எகுமானுவேல் சாட்கர்களின் ஆளும் அமைப்பின் அவமானம். இந்த வீடியோ கீழ்ப்படிதலற்றது அல்ல, மாறாக அது கீழ்ப்படிதலற்றதை தெளிவாக கண்டித்து கூறுகிறது. தயவு செய்து கேட்க நேரம் ஒதுக்குங்கள். இருபது covid நெருக்கடியின் போது எகுமானுவேல் சாட்கர்களின் ஆளும் அமைப்பின் உறுப்பினர்கள் மரணங்களை ஏற்படுத்தினர், வாழ்க்கைகளை உடைத்தனர், உடல்களை சேதப்படுத்தினர் மற்றும் குடும்பங்களை அழித்தனர். அவர்கள் இதை எப்படி செய்தனர் மற்றும் அவர்கள் ஏன் இப்படி செயல்பட்டனர்? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதிலளிப்போம். முதலில் அவர்கள் இதை எப்படி செய்தனர்? ஆளும் அமைப்பின் உறுப்பினர்கள் சோதனை covid nineteen தயாரிப்பை எவ்வளவு அதிகமானோர் பெற ஊக்குவிக்கும் வலுவான செல்வாக்கை செலுத்தினர். இந்த ஊக்குவிப்பு எகுமானுவேல் சாட்கர்களால் உருவாக்கப்பட்ட J W B O R G இணையதளத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி அப்டேட்டுகள் ஏழு, எட்டு, ஒன்பது மற்றும் பத்திரில் ஒளிபரப்பப்பட்ட உரைகளின் துல்லியமான உளவியல் பகுப்பாய்வால் நிரூபிக்கப்படுகிறது. அத்தோடு இந்த சோதனை தடுப்பூசி குறித்து வெறும் எச்சரிக்கையை கோரிய சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் பாகுபாட்டுக்கு, தண்டனைக்கு அல்லது கூட சமூகத்திலிருந்து விலக்கத்திற்கு உட்படுத்தப்பட்டனர். இந்த காலத்தில் எகுமானுவேல் சாட்கர்களின் ஆளும் அமைப்பால் ஒன்பது தெளிவாக அடையாளம் காணப்பட்ட பைபிள் கொள்கைகள் மீறப்பட்டன என்பதையும் உங்கள் கவனத்திற்கு ஈர்க்க விரும்புகிறோம் மற்றும் இன்று வரை அவர்களின் உடல்நல ஆணையாளர்களுக்கு கீழ்ப்படிக்க வேண்டும் என்று அனைத்து மனிதகுலத்தையும் ஊக்குவிக்கும் அறிவுறுத்தல்கள் செயலில் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் ஒன்று வரை. சில நாடுகளில் இது குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு தொடர்ந்து தடுப்பூசி போடுவதை அர்த்தமாக்குகிறது. இந்த தயாரிப்புகளின் ஆபத்துகள் பற்றி நாம் ஆண்டுகளாக அறிந்திருந்த போதிலும். இதனால் எகுமானுவேல் சாட்கர்களின் ஆளும் அமைப்பின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் சமரசம் என்று கருதப்படும் விசாரணைக்கான கோரிக்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த கோரிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் ஆறு அன்று அதிகாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்டது. மன்னமற்றது covid நெருக்கடியை நிர்வகித்தது மற்றும் அதன் காரணமாக ஏற்பட்ட துன்பங்கள் குறித்து சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளிடமிருந்து சேர்ந்த ஷூபாய் அல்லது ஆயிரக்கணக்கான அதிருப்தி கடிதங்கள் இருந்த போதிலும் ஆளும் அமைப்பின் உறுப்பினர்கள் எங்களுக்கு ஒரு புன்னகையுடன் இருந்தனர், எதுவும் நடக்கவில்லை என்று. இந்த அவமானமான நடத்தை கிறிஸ்தவர்களுக்கு அடையாதது நமது அன்பான வான உயர்ந்த தந்தை எகுமானுவேலால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நான் நம்புகிறேன். இப்போது இரண்டாவது கேள்விக்கு பதிலளிப்போம். ஆளும் அமைப்பின் உறுப்பினர்கள் ஏன் இப்படி செயல்பட்டனர்? எகுமானுவேல் சாட்கர்களின் ஆளும் அமைப்பின் உறுப்பினர்கள் H H S மற்றும் C D C all உருவாக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஓர் நவம்பர் ஆறு தேதியிட்ட F B O full toolkit ஆவணத்தில் அடங்கிய அதிகாரிகள் மற்றும் சாத்தானின் உலக அமைப்பின் அறிவுறுத்தல்களை கவனமாக பின்பற்றினர்.
எல்லா ஏகுமானுவேல் சாட்கர்களும் அறிந்து கொள்ள வேண்டும். முக்கிய மதங்களின் அனைத்து தலைவர்களும் இந்த ஆவணத்தில் அடங்கிய பரிந்துரைகளை ஒவ்வொரு விவரத்திலும் கவனமாக பயன்படுத்துமாறு கோரப்பட்டது. அதனால் தயவு செய்து கவனமாக கேளுங்கள். தங்கள் பின்பற்றுபவர்களுக்கு அனைத்து உடல்நல மற்றும் அரசு உத்திகளையும், குறிப்பாக தடுப்பூசியையும் சுறுசுறுப்புடன் ஊக்குவிக்க. இது வாட்ச் டவர் இந்த கட்டளைகளை பின்பற்றாவிட்டால் மத அமைப்பாக வரி விலக்கு நிலையை இழக்கும் அச்சுறுத்தல் என்று அர்த்தமாக்குகிறது மற்றும் அதன் பல வரி சலுகைகள் உலகளாவிய அளவில் ஆண்டுக்கு ஐநூறு முதல் ஒன் மில்லியன் டாலர்கள் வரை நிதி இழப்பை ஏற்படுத்தலாம். ஆகவே ஆளும் அமைப்பின் உறுப்பினர்கள் தங்கள் சொந்த சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளின் உயிர்களை, குற்றமற்ற குழந்தைகள் மற்றும் குழந்தைகளை தியாகம் செய்ய முடிவு செய்தனர், தங்கள் பொருள் சொத்துக்களை பாதுகாக்க மற்றும் சாத்தானின் உலக அமைப்பின் கண்ணில் வாட்ச் டவரின் நல்ல பெயரை பாதுகாக்க. எகுமானுவேல் சாட்கர்களின் ஆளும் அமைப்பின் பதினோரு உறுப்பினர்களும் தங்கள் பதவிகளிலிருந்து அகற்றப்பட வேண்டும், மத ஒழுக்க கமிட்டியின் முன் நிறுத்தப்பட வேண்டும், பின்னர் நீதிமன்றங்களில் மற்றும் அவர்களின் அனைத்திய நடவடிக்கைகளுக்காக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பது சொல்லத்தக்கது. இந்த வீடியோவில் நீங்கள் கேட்ட அனைத்து விவரங்களையும், covid நெருக்கடியின் போது வாட்ச் டவருக்குள் நடந்தது என்ன என்பதையும் இந்த வீடியோவின் விளக்கத்தில் பட்டியலிடப்பட்ட இரண்டு இணையதளங்களை பார்வையிடுவதன் மூலம் படிக்கலாம். அங்கு உங்களுக்கு தேவையான அனைத்து விளக்கங்கள் மற்றும் விவரங்களையும் காண்பீர்கள். எகுமானுவேல் சாட்கர்களிடமிருந்து உடல் அல்லது உணர்ச்சி ரீதியாக காயமடைந்த டசன்கள் சாட்சியங்கள் உட்பட உரிமைகள் மற்றும் நீதிக்கான உலகளாவிய மனு மற்றும் இறுதியாக எகுமானுவேல் சாட்கர்களின் ஆளும் அமைப்பின் பதினோரு உறுப்பினர்களுக்கு மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் சமரசத்திற்கான சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட விசாரணை கோரிக்கையை படிக்கலாம். விளக்கத்தில் பட்டியலிடப்பட்ட இந்த இரண்டு இணையதளங்களையும் பார்வையிட தயங்க வேண்டாம். அவை மிகவும் தகவலறிந்தவை மற்றும் இந்த வீடியோவை மீண்டும் ஒளிபரப்ப தயங்க வேண்டாம். அது பொது உரிமை அல்லது பகிரவும். நீங்கள் அதை செய்ய விரும்பினால் அது இருபத்தைந்து மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பரப்பப்பட்டுள்ளது என்பதை அறியுங்கள். கேட்டதற்கு நன்றி மற்றும் விரைவில் சந்திப்போம்.